கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம நேற்று தினத்துல நம்ம பார்த்தது லேவி கோத்திரத்தார் ஒவ்வொரு கோத்திரத்திற்கும் எவ்வளவு சுதந்திரங்கள் லேவியர்களுக்கு சுதந்திரமா பிரிச்சு கொடுத்ததுன்னு பார்க்குறோம். காரணம் என்ன அப்படின்னா, ஆஹ் லேவியர்கள் வந்து கானான் தேச நம்ம கானான் தேசத்துல இருக்கிற ஆஹ் யோசுவாட்ட போய் சீலோவில் போய் என்ன கேட்குறாங்கன்னா, ஆசாரியன்ட்ட ஆஹ் எங்களுக்கு வந்து ஆஹ் மோசே வந்து என்ன சொன்னாருன்னா, ஆஹ் உங்களுக்கு கூட இருக்கிறதான வெளிநிலங்கள்ல ஆஹ் எங்களுக்கு வாங்கிக்குவாங்கன்னு சொல்லி சொன்னார்ல. மோசே கொண்டு கர்த்தர் எங்களுக்கு கட்டளை இட்டார்ல, அதனால எங்களுக்கு அந்த இடத்தை எங்களுக்கு சுதந்திரமா தராங்க, நாங்கள் வெளிநிலங்களையும் நாங்கள் குடியிருக்கிற பட்டணங்களையும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும்போது தான் ஆஹ் யோசுவா என்ன செய்றாரு அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் சீட்டு போட்டு எடுக்கிறாப்புல. லேவியர்களாகிய ஆசாரியர்களாகிய எலியேசர்களுக்கு தெரிஞ்சதாக சீட்டு போட்டு முதலாவது எடுக்கிறாப்புல. அதுல வந்து பென்யமீன், ஆஹ் எப்ராஹிம், தான் கோத்திரத்தார் வந்து மொத்தம் பத்து பட்டணங்கள் கொடுக்குறாங்க. ஆஹ் அடுத்தல கெர்சோன் புத்திரருக்கு ஆஹ் இசக்கார், மனாசே, மெராரி இவர்கள் வந்து ஒரு பன்னிரெண்டு பட்டணங்கள் கொடுக்குறாங்க. ஆஹ் அடுத்தபடியாக ஆஹ் லேவியர் குமாரர்ல முதலாம் சீட்டு வந்து ஆஹ் ஆரோன் குமாரருக்கு தான் விழுந்தது. ஆஹ் விழுந்ததுல எந்தெந்த இடங்கள்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதில் அடைக்கல பட்டணத்துக்கு இடம் கொடுத்ததை நம்ம பார்த்தோம். ஆஹ் அடுத்தபடியாக கோகாத் புத்திரருக்கு சீட்டு விழுந்து அவங்களுக்கு என்னென்ன இடங்கள்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆஹ் அடுத்தபடியாக மெராரி பட்டணத்தாருக்கு சீட்டு விழுந்து அவர்கள் என்னென்ன இடங்கள்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம். ஆக மொத்தம் இவங்க வந்து இவங்களுக்கு கொடுத்த வெளிநிலங்கள் பட்டணங்கள் எல்லாம் மொத்தம் எவ்வளவுன்னா நாற்பத்தி எட்டு. இஸ்ரவேல் புத்திரருக்கு காணியாட்சி நடுவில் இருக்கிற லேவியரின் பட்டணங்கள் எல்லாம் மொத்தம் அவருடைய வெளிநிலங்கள் என்னது நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு வெளிநிலங்கள் கொடுத்திருக்கிறாங்க. இந்த பட்டணங்கள் ஒவ்வொன்றிலும் அது வெளி சூழ்ந்த பட்டணங்களும் அப்படியே நினைச்சதா இருந்துச்சா. இந்த பிரகாரமாக கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுப்பேன்னு சொல்லி அவருடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்துல நினைச்சதா அவங்களுக்கு கொடுக்குறாரு. இதெல்லாம் இந்த அவங்க கொடுத்த இந்த வெளிநிலங்களை சுதந்திர பட்டங்களை இவங்க என்ன செய்றாங்க, இவங்க சுதந்திரமாக குடியிருக்கிறாங்கன்னு சொல்லி பாக்குறோம். ஆஹ் அப்புறம் கர்த்தர் அவருடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியே அவர்களை சுற்றில என்ன செய்றாரு, யுத்தம் இல்லாதபடிக்கு இளைப்பாறுதல் என்ன செஞ்சாரு, வர பண்ணினாரு. அவருடைய சத்துருக்களிலும் ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக என்ன செய்யல அணுக்கலையாம். அவருடைய சத்துருக்கள் எல்லாம் கர்த்தர் என்ன செஞ்சாரு, இஸ்ரவேல் புத்திரர் கையில ஒப்பு கொடுத்தாரு சொல்லி நம்ம பாக்குறோம். இப்படியாக கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளில் ஒரு வார்த்தை கூட என்ன செய்யல, தவறி போகல, எல்லாமே நிறைவேற்றி. கர்த்தர் சொன்ன வார்த்தை எதுவுமே தவறி போகாதபடி எல்லாம் நிறைவேறிட்டு. இது வந்து யோசுவா இருபத்தி ஒன்னாவது அதிகாரத்துல உள்ளது. இப்பொழுது வந்து யோசுவா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பாக்குறோம். இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல என்ன அப்படின்னா, யோசுவா வந்து ரூபனியர், காத் புத்திரர், மனாசியன், ஆஹ் பாதி கோத்திரத்தாரை அழைக்கிறார். எதுக்காக அப்படின்னா, இப்ப இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க, யோர்தானுக்கு அப்புறத்துல மோசே இவங்களுக்கு என்ன செஞ்சுறாங்க, பாசான் தேச ராஜாவுக்கு ஆஹ் சீகோன் ராஜாவெல்லாம் என்ன செஞ்சாரு, யுத்தம் பண்ணி அவங்களுக்கு இந்த ரெண்டரை கோத்திரத்துக்கு யோர்தானுக்கு அப்புறத்துல இவங்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, இடம் சுதந்திரம் கொடுத்துட்டாங்க.
மீதி ஒன்பதரை கோத்திரத்து தான் கானான்ல என்ன செஞ்சிருக்க ஆயத்தம் பண்ணி கொடுக்கணும். அப்போ உங்களுக்கு ரெண்டரை கோத்திரத்துக்கு இடம் கொடுத்தோன்னே அவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா, உங்களுக்கு இடம் கிடச்சிதுன்னு சொல்லி நீங்க சுதந்திரமா உட்காரக்கூடாது, உங்க மனைவி பிள்ளைகளை மிருகஜீவன்கள்லாம் விட்டுட்டு நீங்க என்ன செய்யுங்க, உங்க சகோதரர்கள் கூட நீங்க வரணும், வந்து என்ன செய்யணும், அவங்களுக்கும் சுதந்திரங்களை பங்கிட்டு கொடுத்துட்டு தான் நீங்க என்ன செய்யணும் அங்க போகணும், அது வரைக்கும் நீங்க யுத்த வீரர்களா என்ன செய்யணும் புறப்பட்டு வரணும்னு சொல்லி மோசே சொல்லியிருந்தபடி இப்போ என்ன செஞ்சுறாங்க, இந்த ரெண்டரை கோத்திரத்தை உள்ள ஆஹ் காத் புத்திரர் மனாசே புத்திரரும் ஆஹ் ரூபன் புத்திரர் என்ன செஞ்சிருந்தாங்க, ரெண்டரை கோத்திரத்துல உள்ள யுத்த வீர யுத்த புருஷர்கள் மாத்திரம் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய மனைவி பிள்ளைகள்லாம் அங்கே யோர்தானுக்கு அப்புறத்துல தர கொடுக்கப்பட்ட சுதந்திரத்துல விட்டுட்டு இந்த கானானுக்கு இப்ப இவங்களுக்கோட சத்துருக்களோடு யுத்தம் பண்ணி தானே தேசத்தை பிடிக்கணும், அதனால என்ன செஞ்சாங்க வந்திருந்தாங்க. அதன்படியாக இப்ப அதன்படியாக இப்ப என்ன செஞ்சுட்டாங்க, இவங்க யுத்தம் பண்ணி எல்லா தேசத்தையும் என்ன செஞ்சுட்டாங்க, ஆஹ் பட்டணங்கள்லாம் பிடித்து மற்ற ஒன்பது கோத்திரத்துக்கு இப்ப என்ன செஞ்சாச்சு, சுதந்திரங்களை பிரிச்சு கொடுத்தாச்சு. அப்ப இனி வந்து என்ன செஞ்சு இப்ப எல்லாருமே இளைப்பாற அவரவருக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல அவரவர்கள் என்ன செஞ்சுட்டாரு, இளைப்பாற பண்ணியாச்சு. அப்ப இனி இவங்கெல்லாம் இளைப்பாற பண்ணும்போது இனி இவங்களும் அவங்க மனைவி பிள்ளைகளோட போகணும்ல. அதனாலதான் யோசுவா என்ன சொல்றாருன்னா, இப்ப அந்த ரெண்டரை கோத்திரத்தை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அழைச்சி என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து இது வரைக்கும் என்ன செஞ்சீங்க, உங்களோட சகோதரர்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க, உதவி செஞ்சீங்க, வந்து உதவி செஞ்சு அவங்களுடைய சத்துருக்களோடு யுத்தம் பண்ணி ஆஹ் அவர்களுக்கும் சுதந்திரங்கள் நினைச்சிருங்க, சுதந்திரிக்கிறதுக்கு நீங்க நினைச்சிருங்க யுத்தம் பண்ணி அவங்களுக்கு நடந்து கொடுத்துட்டீங்க. அதனால இனி நீங்க நினைச்சீங்க, உங்களுக்கு மோசே கொடுத்த அந்த யோர்தானுக்கு அக்கறையில் உள்ள இடத்துக்கு உங்க மனைவி பிள்ளைகள் இடத்துக்கு நீங்க இருக்கீங்க, நீங்க நீங்க உங்களுக்கு உங்க கூடாரங்கள் உங்களுக்கு இருக்கிறதான கூடாரத்துக்கு நீங்க நினைச்சீங்க போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் ஆனா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க இது வரைக்கும் என்ன செஞ்சீங்க, ஆஹ் கர்த்தர் இடத்துல என்ன செஞ்சீங்க, அன்பு கூர்ந்தீங்க, கர்த்தருடைய வழிகளில என்ன செஞ்சீங்க, நடந்தீங்க, ஆஹ் அவருடைய கற்பனைகளை என்ன செஞ்சீங்க, கை கொண்டீங்க, கர்த்தரை நீங்க என்ன செஞ்சீங்க, பற்றி கொண்டிருந்தீங்க, அவரை முழு இதயத்தோட முழு ஆத்துமாவோட நீங்க நினைச்சாங்க சேவிக்கிறதுக்காக ஆஹ் கர்த்தரின் தாசனாய் மோசே உங்களுக்கு என்ன செஞ்ச கற்பித்த ஆஹ் கற்பனைகள்படி நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் நீங்க என்ன செஞ்சீங்க, ஆஹ் செய்ய செய்யும்படி அதை மட்டும் நீங்க செய்யுங்க, செய்யும்படி நீங்க எச்சரிக்கையா இருந்துக்காங்க. இதை விட்டு நீங்க என்ன செஞ்சிட விளையாடக்கூடாதுன்னு சொல்றாரு. கர்த்தர்ல அன்பு கூறதை விட்டு விலகக்கூடாது, கர்த்தருடைய வழியில விட்டு நடக்க நடக்கிறத வந்து விலகக்கூடாது, கர்த்தருடைய கற்பனையை கொண்டு எரிச்சிரு கை கொண்டு நடக்கும் தவிர அதை விட்டு விலகக்கூடாது, கர்த்தரை பற்றி கொள்றதை விட்டு விலகி போகக்கூடாது, அந்நிய தேவர்களை பின்பற்றக்கூடாது, ஆஹ் கர்த்தரை என்ன செய்யணும், முழு இதயத்தோடு முழு ஆத்துமாவோடு என்ன செய்யணும், அவரை சேவிக்கணும். அப்படி நீங்க செஞ்சு அவருடைய கற்பனைகள் கட்டளைகள் நியாயங்களின்படி நீங்க செய்யும் போது நீங்க என்ன செய்யுங்க, கர்த்தர் உங்களை என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். அதனால நீங்க என்ன செய்யுங்க, இதுக்கு நீங்க எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லி யோசுவா இப்ப என்ன செய்யறாருன்னா, அந்த ரெண்டரை கோத்திரத்தார் மக்களை என்ன செய்றாரு, ஆசீர்வதிக்கிறார். அவங்கள ஆசீர்வதித்துட்டு அவங்களை என்ன செய்றாரு, அவங்களுடைய சுதந்திர இலக்கிய என்ன செய்றாரு, அனுப்புறாரு. அனுப்பும் போது அவர் சொல்றாரு, இந்த ரெண்டரை கோத்திரத்தாரை நோக்கி சொல்றாரு, நீங்க இது வரைக்கும் என்ன செஞ்சீங்க, அவங்களுக்கு சகோதரர்களுக்காக நீங்க என்ன செய்யுங்க, மற்றவங்களை ஆஹ் சத்துக்களோடு யுத்தம் பண்ணி நிறைய என்ன செய்றீங்க, ஆஹ் நிறைய ஐஸ்வர்யம், நிறைய ஆடு மாடு வெள்ளி பொண்ணு வெண்கலம் இதெல்லாம் என்ன செய்யுங்க, வஸ்திரங்கள் இதெல்லாம் என்ன செய்யுங்க அநேகமா என்ன செஞ்சீங்க, நீங்க யுத்தம் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க. அதனால நீங்க என்ன செய்யுங்க, ஆஹ் நீங்க மிகுந்த ஐஸ்வர்யத்தோடு நீங்க என்ன செய்யுங்க, உங்க இடத்துக்கு நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துக்கு போங்க அப்படிங்கிறாரு. அதனால இங்க வந்து மிகுந்த ஐஸ்வர்யம், மகா ஏராளமான ஆடு மாடு, பொன் வெள்ளி வெண்கலம் இரும்பு அநேக வஸ்திரங்களோடும் உங்கள் கூடாரங்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, திரும்பி போங்கங்கிறாரு. உங்களுடைய சத்துருக்கள்கிட்ட நீங்க என்ன செஞ்சீங்க, கொள்ளையிட்டதை உங்கள் சகோதரோட நீங்க என்ன செய்யுங்க, பங்கிட்டு கொள்ளுங்கிறார். இது வரைக்கும் உங்களுடைய சத்துருக்கள் ச-, சத்துருக்களோடு யுத்தம் பண்ணி அஹ், ஜெயிச்சிங்களா, இதுல வந்து என்ன செய்யுங்க, உங்க சகோதரர்களோடு இந்த இதை நீங்க என்ன செய்யுங்க, அஹ், பங்கிட்டு எடுத்துக்கிட்டு நீங்க என்ன செய்யுங்க, அஹ், உங்க இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி யோசுவா சொல்றாரு. அதன்படியாக இப்ப ரூ-, ரூத் புத்திரர், ரூபன் புத்திரர், காத் புத்திரர், மனாசேன் பாதி புத்திரத்தார் என்ன செய்றாங்க, தன்னுடைய சகோதரர்களோட அஹ், அவங்க கொள்ளையிட்டுட்டு வந்த பொருட்களை வந்து என்ன செய்றாங்க, அவங்களுக்குள்ளதை ஆஹ் பிரிச்சு எடுத்துக்கிட்டு என்ன செய்றாங்க, கொண்டுகிட்டு அஹ் யோசுவா சொன்னபடியாக என்ன செய்றாங்க, அஹ் சீலோவில் இருக்கிற அஹ் இஸ்ரேல் புத்திரருக்கு என்ன செய்றாங்க, இவங்க என்ன செய்றாங்க, அஹ் திரும்பி போறாங்க. கர்த்தர் சொன்னபடியே, அஹ் மோசே சொன்னபடி அஹ் இப்ப யோசுவா என்ன செய்றாரு சொல்லி இவங்களை என்ன செய்றாரு, அஹ் கிளையா தேசத்துக்கு என்ன செய்யபடி போகும்படிக்கு இவங்களை என்ன செய்றாரு, கானான் தேசத்துல இருந்து அஹ் கிளையா தேசத்துக்கு போகும்படி இவர்கள் என்ன செய்றாரு, அஹ் அனுப்பி விடுறாரு. அதன்படியாக இவங்க என்ன செய்றாங்க, மிகுந்த பொருட்களோடு என்ன செய்றாங்க, ஆடு மாடுகளோடு மிகுந்த பொருட்களோடு என்ன செய்றாங்க, தங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துக்கு என்ன செய்றாங்க, போயிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இப்போ வந்து என்ன செய்றாங்கன்னா, ஆஹ் இவங்க இவங்க வந்து இப்ப என்ன செய்றாங்க, யோர்தானுக்கு ஆஹ் இப்புறத்துல இருந்து இப்ப என்ன செய்றாங்க, அப்புறத்துக்கு போறாங்க. அப்ப கா போகும்போது என்னது, கானான் எல்லை, யோர்தான்ல இருந்து ஆஹ் அடுத்தால க யோர்தானை கடந்து போறதுல கானானுடைய எல்கை. அதனால இந்த இப்ப வந்து அவங்க அந்த எல்கையில இருந்து கடந்து எல்கைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க யோர்தான் பக்கத்துல வரும்போது அந்த கானான் எல்லையில என்ன வந்தபோது இவங்க எழுச்சுறாங்க, ரெண்டு ரெண்டரை கோத்திரத்தாரும், ரூபன் புத்திரரும் காத் புத்திரரும் மனாசே பாது கோத்திரத்தாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் நம்ம யோர்தான் ஓரத்துல இருந்துச்சு பார்வைக்கு ஒரு பெரிதான ஒரு பலிபீடத்தை கட்டுவோங்கிறாங்க. பார்வைக்கு இது வந்து பலிபீடம் ஆராதிக்கிறதுக்கல்ல, ஆஹ் ஒரு பார்வைக்காக என்ன செய்வோம்னா நம்ம இந்த யோர்தான் ஓரத்துல ஒரு பலிபீடத்தை என்ன செய்வோம், நம்ம கட்டுவோம், கட்டிட்டோம் ஆஹ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதன்படியாக அவங்க என்ன செய்றாங்க, ஆஹ் வர்ற வழியில என்ன செய்றாங்க, ஒரு பலிபீடத்தை என்ன செய்றாங்க, இவங்க கட்டுறாங்க. பார்வைக்கு தான் கட்டுறாங்க. ஆஹ் கட்டுற கட்டுறாங்க. இப்ப இந்த கட்டுற செய்தி வந்து யாருதுன்னா, ஆஹ் ச- அந்த கானான் தேசத்துல இருக்கிற அவங்களோட சகோதரர்களாக இஸ்ரவேலர்கள் என்ன செய்றாங்க, இந்த செய்திகளை என்ன செய்றாங்க, ஆஹ் கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்ட உடனே அவங்களுக்கு என்ன செய்யுதுன்னா, ஆஹ் இவங்க எப்படி என்ன செய்றாங்க, நம்மளோட இருந்துட்டு வந்துட்டு இப்ப தனியாக என்ன செய்றாங்க, தங்களுக்குன்னு சொல்லி ஆஹ் ஒரு வாசஸ்தலம் ஒரு பலிபீடத்தை என்ன செய்றாங்க, கட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு என்ன செய்யுது, கோவம் வந்துருச்சு. கோவம் வந்ததுனால இவங்க என்ன செய்றாங்க, இப்போ ஆஹ் இஸ்ரேல் புத்திரர்கள் சபையார் எல்லாரும் என்ன செய்றாங்க, இவங்களோடு யுத்தம் பண்ண போகணும். அந்த ரெண்டரை கோத்திரத்தோடு என்ன செய்யணும், நம்ம யுத்தம் பண்ணணும். இல்லை அப்படின்னா நம் நம்மளே என்ன செஞ்சிரும், அந்த இடத்த விட்டு அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு இப்போ பயம் உண்டாயிடுச்சு. அதனால இவங்க என்ன செய்றாங்க, யுத்தம் பண்ணலை அப்படின்னா நமக்கு அழி வந்துடும், ஆஹ் அதனால நம்ம யுத்தம் பண்ண போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, அந்த பேயோரின் குமாரன் இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, ஆஹ் கர்த்தரை விட்டு விலகுனதுனால ஆஹ் இஸ்ரேல் மேல கர்த்தர் கோபம் கொண்டாரு. அடுத்தால ஆகான் சாபத்தீடான பொருளை எடுத்துக்கொண்டதுனால கர்த்தர் என்ன செஞ்சாரு, இஸ்ரேல் ஜனங்க மேல கோபம் கொண்டாரு. அதெல்லாம் என்ன செய்றாங்க, நிறைய பேர் அழிக்கப்பட்டு போயிட்டாங்க. அதனால இப்ப இவங்க தனியாக பலிபீடத்தை கட்டி உருவாக்கி ஆராதிச்சாங்க அப்படின்னா அப்ப கோபம் நம்ம எல்லார் மேலும் விழும். விழும்போது எல்லாத்துக்கும் என்ன செஞ்சிரும், அழி வந்துரும். அப்படிங்கறதுனால இவங்க என்ன செய்றாங்க, பயப்படுறாங்க. பயந்து இவங்க என்ன செய்றாங்கன்னா, ஆஹ் சீலோவில எல்லாரும் ஒன்றா இஸ்ரேல் ஜனங்கள் அந்த ஒன்பது கோத்தத்தார் மக்கள் என்ன செய்றாங்க, சீலோவில எல்லாரும் ஒன்றா கூடுறாங்க. ஒன்னா கூடி நம்ம என்ன செய்றோம், கீலேயாத் தேசத்துல போய் போய் யுத்தம் பண்ண போனோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொல்லி இப்ப ஆசாரியன் ஐயா பினேகாஸ், ஆசாரியன் ஐயா எலியாசாருடைய குமாரன் பினேகாஸ் தான் இப்ப என்ன செய்றான், ஆசாரியனா இருக்கிறான். ஆரோன், ஆரோனுடைய குமாரன் எலியாசார், எலியாசாருடைய குமாரன் பினேகாஸ் தான் இப்ப என்ன செய்றான், ஆசாரியனா இருக்கிறான். அதனால அவங்களோட என்ன செய்றாங்க, அவங்க பேசுறாங்க. பேசிட்டு இப்ப என்ன செய்றாங்க, ஒவ்வொரு கோத்திரத்துல மொத்தம் பன்னெண்டு கோத்திரம் உண்டுல, இந்த பன்னெண்டு கோத்திரத்துலயும் என்ன செய்றாங்கன்னா, பன்னெண்டு கோத்திரத்துல ஆஹ் ஒவ்வொரு கோத்திரத்திலையும் வந்து இப்ப என்ன செய்றாங்க, பத்து பிரபுக்கள் என்ன செய்யணும், நம்ம எடுத்து என்ன செய்யணும், அனுப்பணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கோ பிதாவின் குடும்பத்துக்கு ஒவ்வொரு பிரபுவாக பத்து பிரபுக்கள் எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு இதுல இப்ப அவங்க ரெண்டரை கோத்திரம் இல்லைல்ல, அப்ப இவங்க பத்து கோத்திரம் தானே இருக்குது. ஒன்பதரை கோத்திரங்கும் போது ஒன்பதரைங்கும் போது பத்து ஆயிடுச்சுல, அதான் அவங்க சொல்றாங்க. இப்ப நம்ம இந்த ஒன்பதரை கோத்திரம் தான் பத்து. இந்த பத்து கோத்திரத்துல என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு குடும்பத்திற்கு ஒவ்வொரு கோத்திரத்துல ஒவ்வொரு பிதா ஒவ்வொரு பிதாவின் குடும்பத்துக்கு ஒவ்வொரு பிரபுக்கள் பத்து பிரபுக்கள் என்ன செய்யணும், நம்ம என்ன செய்யுது அவங்ககிட்ட அனுப்பி விடணும் யுத்தத்துக்கு அப்படின்னு சொல்லி ஆஹ் அனுப்பிடுறாங்க. அப்போ இஸ்ரவேலின் சேனைகள் ஆயிரவர்களுக்குள்ள ஒவ்வொருவனும் தன் தன் பிதாவின் குடும்பத்துக்கு தலைவனுமா இரு இருக்கிறாங்களாம். இவங்களும் என்ன செய்றாங்க, தலைவராக எடுத்து என்ன செய்றாங்க, யுத்தத்துக்கு அங்க ஆஹ் அனுப்பிடுறாங்க. அப்படி இவங்க கிளையா தேசத்துல ரூபன் புத்திரர், காத் புத்திரர், மனாசே காத் காத் புத்திரர் இருக்கிற இடத்துக்கு இவங்க என்ன செய்றாங்க, அந்த பத்து பிரபுக்களை என்ன செய்றாங்க, வராங்க. வந்து நீங்க என்ன செய்றாங்க, நீங்க வந்து என்ன செய்றீங்க, நீங்க கர்த்தரை விட்டு என்ன செய்றீங்க, பின்பற்றாத கர்த்தரை பின்பற்றாதபடிக்கு எப்படி நீங்க விலகுறது, ஆஹ் நீங்க கர்த்தருக்கு விரோதமா என்ன செய்றாங்க, கலகம் பண்றீங்க. கலகம் பண்ணி நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு விரோதமா ஒரு என்ன செய்றாங்க, ஒரு பலிபீடத்தை நீங்க என்ன செஞ்சீங்க, கட்டிட்டீங்க. பலிபீடத்தை கட்டி இஸ்ரவேல் தேவனாய் கர்த்தருக்கு விரோதமா நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, ஆஹ் துரோகம் பண்ணிட்டீங்கிறார். ஒரு பலிபீடத்தை கட்டி இஸ்ரவேல் தேவனுக்கு நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, ஆஹ் நீங்க துரோகம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஆஹ் சொல்லிட்டு சொல்றாங்க, பேயோரின் குமாரன் ஆஹ் பேயோரின் அக்கிரமம் நமக்கு போதாதா, பேயோரின் அக்கிரமம் நமக்கு போதாதா, கர்த்தரோட சபையில என்ன செய்யுது, இது அவங்க பேயோரின் அக்கிரம நிமித்தமாக சபையில வாதம் வந்துச்சு. இந்த வாத நிமித்தம் ஆஹ் நம்ம அதுல இருந்து அந்த வாதையில இருந்து நம்ம இன்னும் என்ன செய்யல, நம்ம விடுதலை பெற்றுட்டு வரவில்லையே, எப்படி இருக்கிற நீங்க என்ன செய்யுங்க, கர்த்தரை பின்பற்றாதபடிக்கு எப்படி நீங்க கர்த்தரை விட்டு புரளுவீங்க? ஆஹ் என்று கர்த்தருக்கு விரோதமா நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, கலங்கம் பண்ணிட்டீங்க. அதனால நாளைக்கு இஸ்ரவேல் சபையிடத்தின் மேல என்ன செய்யும், கர்த்தருடைய கடுங்கோபம் கொள்வாரு. கர்த்தர் கடுங்கோபம் கொள்ளும் போது நம்மளாம் என்ன செஞ்சிடும், அழிக்கப்பட்டுருவோமே அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்க, பயப்படுறாங்க. அது சொல்றாங்க, நீங்க உங்களுக்கு காணியாச்சன் தேசம் உங்களுக்கு தீட்டதா இருந்துச்சுன்னா நீங்க என்ன செய்யலாம், கர்த்தருடைய வாசஸ்தலம் தங்குற கர்த்தருடைய ஆஹ் காணியாட்சியான அக்கறையில தேசத்துக்கு நீங்க வந்திருக்கலாமே, வந்து நீங்க எங்க நடுவுல என்ன செய்யலாம், நீங்க காணியாட்சி பெற்றுக்கலாமே. உங்களுக்கு அங்க பிடிக்கல அப்படின்னா நீங்க எங்களோட வந்து நீங்களே என்ன செய்றாங்க, அங்க வந்து எங்க நடுவுல காணியாட்சி பெற்றுக்கலாமே. ஏன் நீங்க எங்க என்ன செய்யலாம், உங்களுக்கு அங்க இருக்கிறது க- கர்த்தருடைய வாசஸ்தலம் அங்க அஹ், இல்ல அப்படிங்கிறதுனால தானே நீங்க என்ன செய்றீங்க அப்படி இருக்கிறீங்க. அப்ப நீங்க வாசஸ்தலம் இருக்கிற இடத்துல நீங்க என்ன செய்ய, சுதந்திரத்துல பெற்றுக்கலாமே அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கேக்குறாங்க. உம் அப்படி கேட்டுட்டு நீங்க கர்த்தரை பலிபீடத்தை இல்லாமல் வேறொரு பலிபீடத்தை நீங்க கட்டுறீங்க, கட்டுறதுனால கர்த்தருக்கும் எங்களுக்கும் என்ன செஞ்சுட்டீங்க, நீங்க ரெண்டகம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி உங்க பத்து பிரபுக்கள் என்ன செய்றாங்க, அந்த ரெண்டரை கோத்திரத்தார் மக்கள் கேக்குறாங்க. கேட்டோடனே இப்ப அவங்க கேட்டு சொல்றாங்க, இப்போ பிள்ளையா பெயர் அக்கிரமம் என்ன செய்யுது, இது, இது நம்ம தேசத்துல பெரிய அது இன்னும் நமக்கு சரி வரல. அடுத்தபடியாக ஆஹ் சேராகின் குமாரனாய் ஆகான் என்ன செஞ்சிட்டான்னா சாபத்தீடான பொருளை என்ன செஞ்சுட்டான், எடுத்துட்டான். அவன் சாபத்தீடான பொருளை எடுத்ததுனால ஆஹ் சபையின் மேலே என்ன செய்யுது, கடுங்கோபம் வர பண்ணிட்டான். அதனால அவன் ஒருவன் மாத்திரம் தன் அக்கிரமத்தினால மடிஞ்சு போகல, கர்த்தருடைய சபையார் எல்லாரும் என்ன நிறைய நினைச்சிடும் மடிஞ்சு போயிட்டோமே அப்படின்னு சொல்லி இதையும் என்ன செஞ்சுட்டா யோசுவா சொல்ல சொல்லி சொல்லிப்பாரு. அதன்படியாக எங்க என்ன சொல்றாங்க, கர்த்தருடைய சபையார் எல்லாரும் நினைச்சுறாங்க அது சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இவங்க பத்து பிரபுக்கள் என்ன செய்றாங்க, போய் ஆஹ் அந்த ரெண்டரை கோத்திரத்தார் மக்கத்துல சொல்றாங்க. ஆஹ் சொல்லினோடனே இப்ப அந்த ரெண்டு கோத்திரத்தார் ரூபன் காத்து மனாசே பாதி கோத்திரத்தார் வந்து இப்ப இந்த இஸ்ரவேலில் ஆயிரவர் தலைவர்களுக்கு பிரயத்தனமாக இஸ்ரவேலில் ஆயிரவர் ஆயிரம் பேருக்கு தலைவர்கள்லாம் போயிருக்காங்க. ஆயிரம் பேருக்கு தலைவர்கள் பத்து பிரபுக்கள் என்ன செய்றாங்க போயிருக்காங்க. இப்ப ஆயிரம் தலைவர்கிட்ட அவங்க பிரதித்தமா சொல்றாங்க, தேவாதி தேவநாயக கர்த்தர், தேவாதி தேவனாய் தேவநாயக கர்த்தர், கர்த்தர் தான் என்ன செய்யறது, தேவாதி தேவனா கர்த்தரா இருக்கிறாரு, அவர் தான் தேவனா தேவனா கர்த்தரா இருக்கிறாரு. அதை நாம என்ன நினைச்சிட்டு நாங்க அறிஞ்சிருக்கிறோம். அதனால இஸ்ரவேல் எல்லாரும் நம்ம என்ன செய்யறோம் அறிஞ்சிருக்கிறோம். அதனால நாங்க என்ன செய்யலாம், நாங்க நாங்க ரெண்டாக தன் ரெண்டாக நாங்க என்ன செய்யல பண்ணல, கர்த்தருடைய கட்டை கட்டளைக்கு விரோதமா நாங்க என்ன செய்யல, துரோகமா நாங்க பண்ணல. அப்படி நாங்க கர்த்தருடைய கர்த்தருக்கு துரோகம் பண்ணுனா கர்த்தருடைய கட்டளை நாங்க மீறி இருந்தோம் அப்படின்னா நீங்க என்ன செய்யலாம், இந்நாளில் கர்த்தர் எங்களை என்ன செய்வாரு, காப்பாற்றாமல் இருக்க கடவர் அப்படின்னு சொல்றாரு. நாங்க அப்படியே மீறி மீறி இருந்தா கர்த்தர் எங்களை என்ன செய்ய வேண்டாம், எங்களை காப்பாற்ற காப்பாற்ற வேண்டாம், அப்படியே எங்களை விட்டு விடட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா நாங்க வந்து என்ன செய்யறோம்னா ஒரு காரியத்தை குறித்து நாங்கள் எங்களுக்கு என்ன செய்யறோம், ஒரு பலிபீடத்தை கட்டினோம். ஒரு காரியத்தை குறித்து தான் நாங்க என்ன செய்யறோம், இந்த பலிபீடத்தை நாங்க கட்டணுமே தவிர ஆஹ் மற்றபடி நாங்க கர்த்தரை பின்பற்றுவதற்கோ பின்பற்றாதபடிக்கு விலகு கர்த்தரை விட்டு விலகுறதற்கோ இல்ல க-, க-, இதுல வந்து நாங்க சர்வாங்க தான பலியோ இல்ல போஜன பலியோ இல்ல சமாதான பலியோ நாங்க என்ன செய்யறது செலுத்துறதற்கு நாங்க என்ன செய்யறோம், இதை நாங்க இதை நாங்க கட்டல.
அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது வந்து ஆஹ் நாளைக்கு உங்க பிள்ளைகள் வந்து எங்க பிள்ளைகளை நோக்கி சொல்லுவாங்க, இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தருக்கும் உங்களுக்கு என்ன, இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தருக்கும் உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ நாங்க வந்து என்ன சொல்றோம், ஆஹ் ரூபன் புத்திரர் காத்து புத்திரர்னு சொல்றாங்க. நாங்க உங்களுக்கு நடுவுல கர்த்தர் யோர்தானை என்ன செய்றார், எல்லையாக எங்களுக்கு வைத்தார். உங்களுக்கு உங்களுக்கும் எங்களுக்கும் நடுவுல கர்த்தர் என்ன செஞ்சார், எங்களுக்கு ஒரு யோர்தானை தான் என்ன செஞ்சார், எல்லையாக வைத்தார். அதனால கர்த்தருக்கும் கர்த்தரெடுத்து உங்களுக்கு பங்கு இல்லை அப்படின்னு சொல்லி எங்கள் பிள்ளைகள் ஆஹ் உங்களுக்கு கர்த்தருக்கு பயப்படாத இருக்க செய்வாங்களோ அப்படிங்கிற சரி ஒரு ஐயத்தினால பயத்தினால நாங்க என்ன செஞ்சிருக்கோம், ஆஹ் நாங்க வந்து இதை வந்து நாங்க செஞ்சிருந்த பலிபீடத்தை கட்டியிருக்கோமே தவிர நாங்க வந்து ஆராதிக்கிறதுக்கோ சர்வாங்க தான பலியோ போஜன பலியோ சமாதான பலி எதுவும் செலுத்துவதற்கு நாங்க இதை கட்டலை. அதுக்கு உங்க பிள்ளைகள் வந்து உங்களுக்கு இது என்னன்னு சொல்லி கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டிதான் நாங்க என்ன செஞ்சிருக்கோம், ஒரு பயத்தினாலதான் கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால சர்வாங்க தானத்திற்கும் அல்ல பலிக்கும் அல்ல, எங்களுக்கு சர்வாங்க தான பலிக்கும் சமாதான பலிக்கும் கர்த்தருடைய சந்நிதியில் நாங்கள் ஆராதனை செய்யத்தக்கவர்கள் என்று எங்களுக்கும் உங்களுக்கும் நமக்கு பின்வரும் நம்முடைய சந்ததியாருக்கும் நடுவே சாட்சி உண்டாயிருக்கணும். உங்களுக்கு ஒரு நடுவே சாட்சி உண்டாயிருக்கும் பொருட்டு தான் நாங்கள் இணைஞ்சிருக்கிறதை செஞ்சிருக்கோம்னு சொல்றாங்க. திரும்பவும் சொல்றாங்க, கர்த்தரிடத்தில் உங்களுக்கு என்ன சில பங்கு இல்லைன்னு சொல்லி நாளைக்கு உங்க பிள்ளைகள் எங்க பிள்ளைகளை பார்த்து அஹ் சொல்லாதபடிக்கு நாங்க என்ன செய்றோம், ஒரு ஒரு பலிபீடத்தை என்ன செஞ்சுட்டோம், ஒரு பீடத்தை நமக்காக உண்டு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம செஞ்சிருக்கோம். உங்க பிள்ளைகள் நாளைக்கு உங்களுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்னு சொல்லாதபடிக்கு நம்ம ஒரு பீடத்தை கட்டுனா அவங்க என்ன சொல்லுவாங்க, புரிஞ்சுக்கிடுவாங்கிறதுக்காக தான் நாங்க கட்டியிருக்கோமே தவிர ஆஹ் மற்றபடி இல்லை அப்படிங்கிறாங்க. அது நாளைக்கு எங்களோடது இல்லது எங்கள் சந்ததியாரோடது அப்படி சொல்வார்களானால் அப்பொழுது நாங்கள் சர்வாங்க தகனத்திற்கும் அல்ல பழிக்கும் அல்ல, உங்களுக்கும் எங்களுக்கும் நடுவே சாட்சியாக எங்கள் பிதாக்கள் என்ன செஞ்சாங்க, உங்களுக்கும் எங்களுக்கும் நடுவுல சாட்சியாக தான் எங்கள் பிதாக்கள் என்ன செய்றாங்க, இந்த கர்த்தருடைய பலிபீடத்தின் சாயலான கர்த்தருடைய பலிபீடத்தின் சாயலாக ஒரு பலிபீடத்தை எங்களுக்கு செஞ்சிருக்காங்க செஞ்சிருக்காங்க நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உங்களுக்கு எங்களுக்கும் நடுவுல ஆஹ் நாங்கள் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி வச்சிருக்கோம், நீங்க பாருங்க, இதுதான் சாட்சின்னு சொல்லி நிரூபிக்கிறது தான் இது நினைச்சிரோம் நாங்க கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அப்படி சொன்ன உடனே இப்போ அவங்க சொல்றாங்க, நாங்கள் நம்முடைய தேவனாய கர்த்தரின் வாசஸ்தலத்திற்கு முன்பாக இருக்கிற கர்த்தருடைய பலிபீடத்தை தவிர நாங்கள் சர்வாங்க தகனத்திற்கும் போஜன பலிக்கும் மற்ற பலிக்கும் வேறொரு பீடத்திற்கும் நாங்கள் கட்டுகிறதுனால கர்த்தருக்கு விரோதமா நாங்கள் என்ன செய்தோம், கலகம் பண்ணுவதும் இன்று கர்த்தரை பின்பற்றாதபடிக்கு விலகுவதும் எங்களுக்கு தூரமாக இருப்பதாக. நாங்கள் கர்த்தரை விட்டு விலகல, நாங்கள் என்ன செய்றோம், பலிபீடம் கட்டலன்னு சொல்லி சொல்றோம். இது வந்து கர்த்தரை பின்பற்றாதபடிக்கு விலகுவதற்கு எங்களுக்கு தூரமாக இருப்பதாக அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இப்ப ரூபன் புத்திரர் காத்து புத்திரர் மனாசே பாது புத்திரர் சொல்ற வார்த்தைகள் இப்ப இந்த இஸ்ரவேல் பிரபுக்கள் ஆஹ் ஆசாரியனாகிய பினெகாசுக்கும் ஆஹ் இஸ்ரவேல் ஆயிரம் பேர் தலைவர்களுக்கும் இது வந்து நல்லதாக கண்டுட்டாங்க. ஆமா, எங்க சொல்றது சரிதான் அப்படின்னு சொல்லி உங்க பார்வைக்கு இது நல்லாதான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்பொழுது ஆசாரியனாகிய எலெயாசாரின் குமாரனாகிய ஆஹ் பினெகாஸ் என்ன செய்றான், ரூபன் புத்திரரும் காத் புத்திரர் நோக்கி சொல்றாங்க, ஆஹ் நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாக அப்படி கொத்த ஆஹ் துரோகத்தை நீங்க செய்யாது இருக்கிறதுனால ஆஹ் கர்த்தர் நம்முடைய நம்முடைய நடுவே என்ன செய்றார், இருக்கிறார். இங்க கர்த்தருக்கு விரோதமா இப்படி துரோகம் பண்ணாதனால கர்த்தர் என்ன செய்றார், உங்கள் நடுவே இருக்கிறார் என்பதை இன்று நாங்க என்ன செஞ்சிருக்கோம், நாங்க அறிந்திருக்கிறோம். ஆஹ் இப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரை ஆஹ் கர்த்தரின் கைக்கு நீங்க என்ன செய்யுங்க, இஸ்ரவேல் புத்திரரை ஆஹ் கர்த்தரின் கைக்கு நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, தப்பிச்சிட்டீங்கிறார். இப்போ வேற பலிபீடம் கட்டுனா கர்த்தர் சிக்ஷை தந்துருவாரு, அடிச்சிருவாருன்னு சொல்லி பயந்துதான் அவங்க சொல்ல நினைக்கிறாங்க. ஆனா நீங்க அப்படி செய்யாதனால என்ன செய்யுங்கன்னா, ஆஹ் கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரர் நீங்க என்ன செய்யுங்க, கர்த்தரின் கைக்கு நீங்க தப்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப ஆசாரியனாகிய எலெயாசாரின் குமாரனாகிய பினெகாசும் ஆஹ் பிரபு பிரபுக்களும் என்ன செய்றாங்க, கிலெயாத் தேசத்துல இருக்கிற ஆஹ் ரூபன் புத்திரர் காத் புத்திரரையும் ஆஹ் விட்டு அவங்க என்ன செய்றாங்க, கானான் தேசத்துக்கு என்ன செய்றாங்க, ஆஹ் கானான் தேசத்துல இருக்கிற இஸ்ரவேல் புத்திர இடத்துக்கு அவங்க என்ன செய்றாங்க, திரும்பி வராங்க. திரும்பி வந்து அவங்கள உள்ள மறு செய்தி எங்களுக்கு சொல்றாங்க, அவங்களுக்கு வந்து சொல்றாங்க, ஆஹ் நாங்க வந்து போனோம். ஆனா அவங்க வந்து என்ன செய்றாங்க, ஆஹ் கர்த்தருக்கு என்று தனியாக ஒரு வாசஸ்தலத்தை அவங்க என்ன செய்யல, கட்டல. அவங்க குடியிருக்கிறதுக்கு என்ன செய்யல, அது கட்டல. கட்டாதபடிக்கு அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, நமக்கும் அவங்களுக்கும் நடுவுல ஒரு சாட்சியாக தான் என்ன செய்றாங்க, நாளைக்கு நம்முடைய பிள்ளைகள் என்னன்னு சொல்லி கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு சாட்சியாக தான் இதை என்ன செஞ்சிருக்காங்க, இவங்க கட்டியிருக்காங்களே தவிர ஆஹ் மற்றபடி அவங்க வந்து என்ன செய்யல, கட்டட வாசஸ்தலமா இல்ல கட்டல அப்படின்னு சொல்லி வந்து அந்த செய்தியை வந்து என்ன செய்றாங்க, ஆஹ் மற்ற இஸ்ரவேல் புத்திரர்கிட்ட வந்து என்ன செய்றாங்க, சொல்றாங்க. சொன்னோன்னே இப்ப எல்லாம் அங்க அங்க இருக்கிற சகல இஸ்ரவேல் புத்திரர் பார்வைக்கும் அது என்ன செய்யுது, ஒரு நன்றாக நல்லதா தெரியுது. உடனே இப்ப என்ன செய்றாங்க, காத் புத்திரர் ஆஹ் ரூபன் புத்திரர் குடிக்கிற தேசத்தை இவங்க என்ன செய்றாங்க, ஆஹ் அழித்து விடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு யுத்தம் பண்ணி அழிச்சு விடணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் நினைத்ததை என்ன செஞ்சுட்டாங்க, இப்ப விட்டுட்டாங்க. விட்டு விலகிட்டு என்ன செய்றாங்க, கர்த்தர் என்ன செய்றாங்க, சோத்தரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அழிக்கணும், அவங்களை யுத்தம் பண்ணி அவங்களை அழிச்சிட்டு வரணும்னு நினைச்சாங்க. இல்லைன்னா எல்லாரும் அழிஞ்சு போயிடும்னு சொல்லி நினைச்சாங்க. ஆனா இப்ப வந்து கர்த்தருக்கு தனியா வாசத்துல இல்லை அப்படிங்கிறத ஆஹ் கேட்ட உடனே இப்ப அவங்க என்ன செய்றாங்க, இஸ்ரவேல் புத்திரரோடு அவங்க என்ன செய்றாங்க, யுத்தம் பண்ண போகல. யுத்தம் பண்ணாத போகிறபடிக்கு கர்த்தருக்கு என்ன செய்றாங்க, சோத்திரம் செலுத்துறாங்க. எல்லாரும் என்ன செய்றாங்க, தேவனை சோத்திரிக்கிறாங்க. ஆஹ் எப்படி சோத்திரிக்கிறாங்கன்னா, கர்த்தரே தேவன் என்பதற்கு, கர்த்தரே தேவன் என்பதற்கு அந்த பீடம் நமக்குள்ள என்ன செய்யுது, ஒரு சாட்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா கர்த்தர் தான் தேவன் என்பதற்கு அந்த பீடம் நமக்கு இது ஒரு நமக்குள்ள ஒரு சாட்சியா இருக்கும் என்று சொல்லி ரூபன் புத்திரரும் காத் புத்திரரும் அதுக்கு என்ன செய்றாங்க, ஏத் என்று பெயரிட்டாங்க. இப்போ இவங்க யுத்தத்துக்கு போகணும்னு நினைச்சதை விட்டுட்டு விலகிட்டாங்க. விலகி ஆஹ் கர்த்தருக்கு என்ன செய்றாங்க, சோத்திரம் செலுத்துறாங்க. அந்த சமயத்துல கர்த்தரே தேவன் என்பதற்கு உம் அந்த பீடம் நமக்குள்ள என்ன செய்யுது? சாட்சியா இருக்கும். கர்த்தரே தேவன் என்பதற்கு இந்த பீடம் நமக்குள்ள என்னது ஒரு சாட்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்ப இந்த ரூபன் புத்திரரும் காத் புத்திரரும் என்ன செய்றாங்க, அந்த இடத்துல அந்த பலிபீடம் கட்டியிருக்காங்களா, அந்த பலிபீடத்துக்கு ஏத்து என்று என்ன செய்றாங்க, பேரிடுறதை நம்ம பார்க்கிறோம். இதே போலதான் நம்மளும் என்ன செய்யணும்னா கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானது செய்யணும், கர்த்தரில் அன்பு கூறணும். அன்பு கூர்ந்து என்ன செய்யணும், ஆஹ் கர்த்தரோட உடன்படிக்கை பண்ணி வைத்துக் கொண்டு இருக்க தவிர கர்த்தருடைய வார்த்தைகள், கற்பனைகள், கட்டளை கட்டு நம்ம என்ன செய்யணும், விலகாதபடிக்கு நம்ம இருக்கும்போது கர்த்தரை நம்மளே என்ன செய்வார், நம்மளை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தாமே ஆஹ் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.